வணக்கம், நமஸ்காரம். என்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் மதுரையிலிருந்து ரொம்ப அருகிலேயே இருக்கிற மிகவும் புகழ்பெற்ற முதலாவது ஆறுபடை முருகன் கோவிலில் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் எல்லோருக்கும் அடிவாரத்தில் இருக்கிறது தெரியும். மலை மேலே காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஒவ்வொரு முறையும் மதுரைக்கு போகிறப்போ அந்த காசி விஸ்வநாதர் கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைப்பேன். இந்த முறை மதுரை சென்றபோது எனக்கு அதுக்கு அருள் கிடைத்தது. அந்த படிகளில் ஏறி கொண்டிருக்கிற காட்சி தான் இது. மிக சிறப்பாக இருக்குது. அந்த காலத்தில் கோவில் குன்றுதோறும் குமரன் அப்படின்வாங்க. இங்கே குன்றுதோறும் மலையிலையும் ஒரு முருகன் இருக்கிறார் தனி சந்நிதியாக. விஸ்வநாதர் கோயிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. காசிக்கு நிகரான கங்கை தீர்த்தமும் அங்கே உண்டு. அந்த வரலாற்றை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். முன்னால் நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் கோவில் ஆன்மீகத்தை வளர்த்துருக்குறாங்க அப்படின்றதுக்கான சாட்சிகள். போகிறப்போ மலை ஏறுற இடத்துல எல்லாம் பாம்புகள் இதெல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த காலத்து சிற்பிகள் நமக்கு வழி காமிச்சிருக்கிறாங்க, ஜாக்கிரதையாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு போகிற மாதிரியே அந்த இதிலெல்லாம் ஸ்பேஸ் வச்சுருக்கிறாங்க, வழிக்கு விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக வழிகள் எல்லாம் பாதைகள் எல்லாம் நமக்கு அமைத்து கொடுத்துருக்கிறார்கள் கோவில் மலை ஏறுவதற்கு சுலபமாக இருப்பதற்கு. அதனால் ஒரு எக்ஸசைஸ் இன்றைக்கி மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் என்னென்னமோ சொல்கிறாங்க, ட்ரெக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பணம் கொடுத்து ஒரு ட்ரைனிங் கொடுத்தெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் நம் நம் முன்னோர்கள் எல்லாம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு மலையில் கூட ஏறி போய் சாமியை கும்பிடு அப்படின்னு ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு மலையிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கோயிலை வச்சாங்க. ஸோ இப்போ நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலை போயிட்டுருக்குறோம். வாங்க, அந்த சரித்திரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடுவதற்கு காரணமாயிருந்த வரலாற்றை நாம் பார்ப்போம். முற்காலத்தில் கற்கி முனி என்ற பூதம் ஈஸ்வரிடம் அழியா வரம் கேட்டது. ஈஸ்வரன் ஆயிரம் முனிவர்களை பலி கொடுத்தால் அந்த வரம் கிடைக்கும் என்று கூறினார். பாறையில் உள்ள சிற்பத்தில் அமைந்திருக்கும் குகையில் தொன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முனிவர்களை உயிருடன் அடைத்து விடுகிறது. பலியிட இன்னும் ஒரு முனிவர் வேண்டும். அதற்கு வாய்ப்பாக நக்கீரர் வருகை அமைந்தது. நக்கீரர் மலையின் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கையில் நீராடிவிட்டு கரையில் உள்ள ஆலமரத்தில் கீழ் அமர்ந்து சிவபூஜை மேற்கொண்டார். அப்பொழுது ஆலிலை ஒன்று தண்ணீரில் பாதியில் தரையில் பாதியும் விழுந்தது. நிலத்தில் விழுந்த பாதி பறையா பறவையாகவும் நீரில் விழுந்த பாதி மீனாகவும் மாறி ஒன்றை ஒன்று இழுத்தது. அதனை பார்த்த நக்கீரர் சிவ வழிபாட்டிலிருந்து வழுவி அதிசயித்து நின்றார். வழிபாடு தடையுற்ற இவ்வாறு சிவ வழிபாடு தர தவறியவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர்களுடன் இவரையும் சேர்த்து ஆயிரம் பேர் ஆயிற்று. பூதம் நக்கீரரையும் உள்ளே அடைக்கிறது. அங்கே உள்ளோர் நக்கீரரை பார்த்து ஆயிரத்தில் ஒன்று குறைவாக இருந்ததால் இதுகானும் உயிருடன் இருந்தோம் அப்படின்னு சொல்லி, இப்போ நீங்கள் வந்ததுனால ஆயிரம் பேர் நிறைவாகி பூதத்கீர் இரையாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் முனிவர்களையும் பலியிடும் தருவாயில் முனிவர்கள் அனைவரும் சேர்ந்து திருமுருகாற்றுப்படை முருகன் மீது பாடுகிறார் நக்கீரர். உடனே முருகன் நேரடியாக மயில் வாகனத்தில் பறந்து வந்து பூதத்தை சம்ஹாரம் செய்து ஆயிரம் முனிவர்களையும் விடுதலை செய்கிறார். பிறகு நக்கீரர் முனி முருகனிடம் பூதம் என்னை தொட்டு தூக்கி வந்ததால் பா அந்த பாவத்தை போக்குவதற்கு காசி சென்று கங்கையில் நீராட வேண்டும் என்று கூறுகிறார். உடனே முருகப்பெருமான் நக்கீரரிடம் நீங்கள் காசிக்கு செல்ல வேண்டாம் என்றும் இவ்விடத்திலேயே காசி தீர்த்தத்தை உருவாக்குகிறேன் என்று கூறி கையில் இருந்த வேலால் பாறையில் கீறியவுடன் மலைப்பாறையில் இருந்து பூஜை செய்த இடத்துக்கு பஞ்சாட்சரம் என்ற அழைக்கின்றனர். இந்த நினைவாக ஆண்டுதோறும் புரட்டாசி திங்களில் வெள்ளிக்கிழமை அன்று முருகனுக்கு வேல் வழிபாடு கிராமத்தார்களால் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாதம் செப்டம்பர் மாதத்தில் வெள்ளிக்கிழமை இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக திருப்பரங்குன்றம் வேல் இங்கே எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கங்கை நிகரான சுனை தீர்த்தம் அப்படின்னு முருகன் வேல் கொண்டு அந்த பாறையில் கீறி உருவான சுனை. முருகனுக்கு தனி சன்னதியும் உண்டு. அந்த சன்னதி தான் இப்போது நம்ம பார்த்து கொண்டிருக்கோம்.
இந்தாடா நீ எழுப்பு ஹரி வா இந்தா.
இந்த பெண் அடியார் எவ்வளவு சங்கு நாதத்தை எவ்வளவு சிறப்பாக பக்தி ஸ்ரத்தையோடு அந்த சங்கை ஊதுவது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் சென்ற தருணம் நமக்கு அன்னம்பாலிப்பும் பிரசாதமாக கொடுத்தவர் இந்த அடியார் தான். அவரையும் காட்சிப்படுத்துகிறோம். நன்றியும் தெரிவித்து கொண்டு அந்த மலை பாறையில் எவ்வளோ உயரத்தில் அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் எல்லாம் சிற்பங்கள் எல்லாம் செதுக்கி வச்சிருக்கிறாங்க, திருக்கோயில்களை நமக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க என்று மறுபடியும் நாம் திருக்கோயிலிருந்து கிளம்புறப்போ நன்றி உணர்வோடு நாம் இறைவனை நினைத்து கொள்வோம். நமது சனாதன தர்மம் எட்டர்னல் தர்மம், என்றுமே இருக்கும் ஒரு தர்மம். அதில் நடுநடுவில் நிறைய நிறைய மதங்கள் வந்துட்டு போயிட்டுருக்குது. சமண மதம் வந்திருக்குது. இந்த மலையில் கூட இன்னொரு மதத்துக்கு ஒரு புனிதமாக கருதுகின்றிருக்கிறாங்க. இப்போவும் அவங்களுடைய ஒரு சமாதி இருக்குது அப்படின்றாங்க. முஸ்லீமுடைய ஒரு சமாதி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த திருப்பரங்குன்றம் சரி, தமிழ்நாடும் சரி, மதுரையும் சரி, பல மதங்களின் ஆட்கோள்கள் எப்படியோ நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் சனாதன தர்மம் என்றுமே நிலைத்து நின்று கொண்டே இருக்கிறது, பல சவால்களை தாண்டி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மீனாட்சி சொக்கநாதர் கோயில். பலருக்கு தெரிந்திருக்குமான்று தெரியவில்லை. வெளியூர் ஜனங்களுக்கு, என்ன மாதிரியான வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு எனக்கு ஒருத்தர் காமிச்சார். திருப்பரங்குன்றம் வாசல் இதுலேயே அந்த தெருவிலேயே, சன்னதி தெருவிலேயே நாம் மீனாட்சி சொக்கநாதர் கோயில் அங்கே இருக்குது. இப்போ அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். அதி அற்புதமாக இருந்தது. சிற்பங்கள் எல்லாம் அந்த கோயிலையும் பிள்ளையாரெல்லாம் வித்தியாசமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக மீனாட்சி கோயிலையும் திருப்பரங்குன்றம் சன்னதி தெருவில் இருக்கும் இத்திருக்கோயிலையும் கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்க. மலை மேல் இருக்கும் அந்த விஸ்வநாதர் கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் ஒரு பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தர் மச்ச முனி அப்படின்னு சொல்கிற ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னும், இப்போவும் அவர் மச்சமாக ஒரு மீனாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த திருப்பரங்குன்றம். முக்கியமாக இந்த பதிவில் நான் காமிச்சது மலை மேல் இருக்கும் விஸ்வநாதர் கோவில், தனியாக இருக்கும் முருகன் சன்னதி, திருமுருகாற்றுப்படையின் வரலாறு. இந்த மலையில் நாம் ஏறிட்டு இறங்குறதே ஒரு ஆன்மீக பயணம், அனுபவம். கண்டிப்பாக நீங்கள் மதுரைக்கு போனீங்க அப்படின்னா மீனாட்சி கோவில், அழகர் கோயில் இவங்களோட சேர்த்து திருப்பரங்குன்றம் முருகன், அடிவாரத்தில் இருக்கிற முருகன் மட்டும் இல்லாமல் மலையில் மேலே இருக்கிற விஸ்வநாதர் கோயிலையும் தரிசித்து வாருங்கள். கண்டிப்பாக அது ஒரு சிறப்பான ஒரு அனுபவமாக கண்டிப்பாக இருக்கும். இத்திருக்கோயில்கள் மட்டுமல்லாது தமிழகத்தில் இருக்கும் அனைத்து திருக்கோயில்களையும் பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு சென்று வழிபட்டால் தான் இத்திருக்கோயில்கள் எல்லாம் அதை சுற்றியுள்ள மக்கள், கிராமங்கள், வியாபாரிகள் அனைவரும் பயனடைவார்கள். அதனால தான் கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொன்னாங்க. ஓம் நம சிவாயா, ஓம் நாராயணா, முருகனுக்கு அரோகரா.